திருமந்திரம் பாடல் நாற்பத்தி ஏழு. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்து போல நினையாதவர்க்கில்லை நின் இன்பம் தானே. பாடல் விளக்கம். மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், அதாவது துறவரம் போகாம இல்லற வாழ்விலேயே இருந்தாலுமே, இந்த உலக பற்றுகளுக்கு நடுவுல வாழ்ந்து கொண்டிருந்தாலுமே, அந்த சிவத்தன்மையை வந்து என்றும் மறக்காமல் எதன் மீதும் பற்று கொள்ளாமல் கடமையை சிறப்பாக செய்து வாழ்வார்கள் அப்படின்ற மாதிரி பேர் எடுத்திருப்பாங்க இல்லையா? அவங்களோட தவ வலிமை வந்து மாபெரும் தவத்தை செய்தவர்களுக்கு இணையானது அப்படின்றது முதல் வரி. இரண்டாவது வரியில் என்னன்னா, நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். அதாவது எப்பவுமே இப்போ துறவரம் பூண்டுறாங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே அந்த சிவத்தன்மையோட நினைவிலே இருப்பாங்க இல்லையா? அவங்களோட நேசம் வந்து அந்த இறைத்தன்மையை சார்ந்து எப்பயுமே இருக்கும் அப்படின்றது இரண்டாவது வரி. கடைசி இரண்டு வரியில் என்ன அப்படின்னா, பனையுள் இருந்த பருந்து போல நினையாதவர்க்கில்லை நின் இன்பம் தானே. அந்த நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், அதுக்கப்புறம் மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர்ன்ற வரிகளுக்கு விளக்கம் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து அந்த சிவத்தன்மையை எப்படி நினைக்கணும் அப்படின்னா, பனையுள் இருந்த பருந்து போல, அதாவது ஒரு பனைமரத்துக்குள்ள ஒரு பருந்து ஒன்று அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு எப்போ தேவைப்படுது அப்படின்ற ஒரு நேரத்தில் மட்டும் வெளியில் வந்துட்டு மறுபடியும் உள்ளே போயிடும். அது மாதிரி இல்லற வாழ்வாக இருந்தாலும் சரி, துறவற வாழ்வாக இருந்தாலும் சரி, எப்போல்லாம் அவங்களுக்கு உலக கடமைகள் இருக்குதோ அப்போ மட்டும் வந்துட்டு சிறப்பாக அதையுமே பற்று இல்லாமல் செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இன்பம் வந்து எப்பவுமே நீடிச்சு இருக்கும் அப்படின்றத அந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நம்ம கொடுக்குற விளக்கம்.